இந்த நல்லதண்ணி பிரதேசம் நல்லதண்ணி பிரதேசம்.
ம்.
மற்ற என்ன விவசாயம்னு சொன்னால் இப்போ எல்லாமே பத்தாம் மாதம் இதில் அந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் அந்த காலப்பகுதியெல்லாம் இங்கே வந்து மழை பெய்யும். அப்போ மாரி காலமாக இருக்கும். அந்த நேரம் தான் இவ செய்வாங்க. ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு மற்ற நேரத்தில் தண்ணி வந்து இவங்களுக்கு காணாமல் இருக்கும். போதிய அளவான தண்ணி இங்கே காணாமல் இருக்கும். குடிக்கிறதுக்கே ஒரு அவையில் தண்ணி வந்து தட்டுப்பாடான ஒரு நிலைமையும், மற்றது அந்த அது அதுக்கு மட்டும்தான் அது போதிய அளவான தண்ணியாக இருக்கிறபடியால் அந்த நேரத்தில் ம மட்டும்தான் இவ வந்து விவசாயம் செய்வாங்க.
தட்டுப்பாடு.
விவசாயம்னு சொல்லி பார்த்தோம்னா வெங்காயம், பச்சை மிளகாய், பயத்தங்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய், மற்ற அப்படியான பயிர் வகைகள் செய்வாங்க. மற்ற அதை எல்லாத்தையும் அடுத்து பொதுவாக வந்து இந்த நெடுந்தீவு என்று சொல்லப்படுகின்ற இந்த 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 தீவு பகுதி மக்களுக்கு மட்டும்தான் இதை வந்து விற்பனை செய்வாங்க.
இந்த மக்களுக்கு.
அது அது அதிகபட்சம் ஏதாவது விளைச்சல்கள் அமோகமாக இருந்தால் மட்டும் இங்கே இருக்கு இங்கே அதை விற்பனை செய்ய முடியாட்டி மட்டும்தான் யாழ்ப்பாணமும் இல்லாட்டி திருநெல்வேலி சந்தைக்கு கொண்டு அதனை வந்து விற்பனை செய்வாங்க. அது அப்படி இந்த முறை வந்து இப்படி தக்காளி பழமும் மற்றது பூசணிக்காயும் வந்து இந்த முறை ஏற்றுமதி செய்யப்பட்ட பயிர்களாக இருக்குது. மற்ற பயிர்கள் எல்லாமே பொதுவாக இதுக்குள்ளே விற்பனைக்கு மட்டும்தான்.
தக்காளி இப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு கிலோ நேத்து நான் வாங்குனது ஆயிரத்தி இரநூறு ரூபா.
இப்போ இப்போ இல்லை, அந்த அந்த டைமில் ஓ இப்போ சரியான விலை. இப்போ இங்கே இருபத்தாங்க இல்லை இல்லை அப்படி எடுக்க மாட்டாங்க.
ஆனா விவசாயிட்ட அந்த விலைக்கு வ- எடுக்கிறாங்களான்னு தெரியாது. கிலோ ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி ஐநூறு.
அப்படி இந்த இந்த காலத்தை விட்டா பிறகு அவைய வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த பனங் மரங்கள் இருக்கிறபடியால் இப்போ பனை மரத்துல இருந்து முதலாவது என்னென்னு சொன்னால் பனம்பழத்தை எடுப்ப பனம்பழத்தை எடுத்து அதை பினாட்டு தயாரித்து பினாட்டு தயாரித்து அதனை வந்து விற்பனை செய்வாங்க.
ம்.
அதுக்கு பிறகு அந்த பனாட்டுக்கு பிறகு அடுத்ததாக பனங்கொட்டையை எடுத்து அதை முளைக்க பண்ணி அதிலிருந்து பனங்கிழங்கு தயாரிப்பாங்க. அதை ஒடியல் தயாரித்து எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக இங்கேருந்து விற்பனை என்ற ரீதியில் யாழ்ப்பாணத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கு. மற்ற அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொன்னால் அடுத்த இந்த காலப்பகுதி வந்து வேப்பம் பூவில் வந்து வடகம் செய்து தயாரித்து விற்பனை செய்கிற இந்த பகுதி மக்களுக்கு வந்து இந்த விவசாயமும் வேப்பம்பூ வடகங்களும் மற்றது வந்து பார்த்தோம்னு சொன்னால் பனை மரத்தின் உற்பத்திகளும் தான் இந்த இந்த பகுதி மக்களின் பொருளாதாரத்தை ஒரு மேம்படுத்தக்கூடிய ஒரு இன்கம் பெறக்கூடிய ஒரு வழியாக இருக்கிறது.
ம். பனைமரம். ம்.
அதனால இது இது வந்து எல்லா காலங்களையும் செய்ய இயலாதுன்ற நிமித்தத்தாலையும் இது இந்த வேலைகளை வந்து தேடி போக வேண்டிய கட்டம் உண்டு. அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அந்த வேலையை தேடி போக வேண்டிய கட்டங்கள் இருக்கிறபடியால் நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நிறைய காணிகளில் வீடுகள் இருந்தவைக்கான அடித்தளங்கள் மட்டும்தான் இருக்குது, வீடுகள் இப்போ இல்லை.
வீடுகள் இருக்கு. ம்.
அப்போ அந்த பகுதி மக்கள் எல்லாம் வந்து வெளியே வேலையை அதுகளை எதிர்கால கனவுகளை நோக்கி போயிட்டு இப்போ சில பேர் குறிப்பிட்டாக மட்டும்தான் இன்னும் இந்த இதில் வந்து பூர்வீகமாக தாத்தா பாட்டன் என்று சொல்லி அப்படியே தம் அப்பா அம்மான்னு சொல்லி அப்படி.